கடந்த ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் தொடங்கிய இடி ரைடு, அந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை முடிவில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு, எது சம்பந்தமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு, இதுல சிக்க போற நபர்கள் யாரு அப்படிங்கிறத மிக விலாவரியாக அமலாக்கத்துறை முதல் முதலாக வெளியிட்டிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை இதுக்கு முன்னாடி தனிநபர்கள், அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வீட்டுக்கு போனாங்க, ஐடி அதிகாரிகள் போனாங்க, அதே போல அதிகாரிகள் வீட்டுக்கு அமலாக்கத்துறை சோதனை போயிருக்கிறாங்க. இப்படி தனிநபர் வீட்டுக்கு போனது முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முதல் முறையாக ஒரு அரசு சார்ந்த ஒரு துறையை அந்த துறையினுடைய அலுவலகத்திற்கு முத முதல்ல அமலாக்கத்துறை சோதனைக்கு போனது இதுதான் முதல் முறை. தமிழ்நாடு வரலாற்றில் டாஸ்மார்க் வந்து எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. கருணாநிதி முத முதல்ல குடிப்பகத்தை திறந்து வச்சாரு. அதுக்கப்புறம் அதுக்கு பேர் வச்சு அதுக்கு சீர் சனத்தையெல்லாம் செஞ்சு நல்லா வளர்த்து விட்டது எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் காலம் தொட்டு இன்று வரை டாஸ்மார்க்கில் அமலாக்கத்துறையோ டாஸ்மார்க்கில் லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறையோ இதுவரை சோதனை நடத்தியதாக வரலாறு இல்லை. இந்த தடவை தான் முத முதல்ல இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இதில் யாரெல்லாம் சிக்குவா? அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மறுபடியும் பெரிய ஸ்கெட்சு போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்வியை நாம் ஏற்கனவே எழுப்பியிருந்தோம். ஸ்கெட்சு போட்டது உண்மைதான். அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். டாஸ்மார்க் நிறுவனங்கள்ல, அதாவது டாஸ்மார்க்கினுடைய தொடர்புடைய அலுவலகங்கள், அது சம்பந்தப்பட்ட நிறைய நிறுவனங்கள், எந்தெந்த கடையிலெல்லாம் எந்தெந்த சரக்கெல்லாம் வாங்குறாங்க, அந்த சரக்கு விற்கிற கம்பெனி என்ன, இப்படி எல்லா இடங்கள்லையும் கடந்த ஆறாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக ரெய்டு போச்சு. அதில் மிக முக்கியமாக Calls, Accord distilleries, Siva distilleries, அதே போல் எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், இப்படி நிறைய நிறுவனங்களுக்கு சோதனைகள் தொடர்ச்சியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சோதனையுடைய முடிவில் நேற்று அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சோதனை நிறைவடைஞ்சிருச்சு. சோதனை நிறைவடைஞ்சதனுடைய முடிவில் இந்தந்த குளறுபடிகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அமைச்சருக்கு தொடர்பு இருக்கா இல்லையா, இல்லை எந்த அதிகாரிக்கு அதில் தொடர்பு இருக்கு, அதிகாரிகள் யார் யாரெல்லாம் சிக்குவாங்க? ஏன்னா இதுவரை அதிகாரிகளுடைய தனிப்பட்ட வீடுகளுக்கு ரெய்டு போனாங்க. ஆனால் இந்த முறை அலுவலகத்துக்கு ரெய்டு போய் அதில் நிறைய குளறுபடிகள், அதுவும் கிட்டத்தட்ட அரசாங்கத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நஷ்டம். ஏன்னா இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆயிரம் அப்படிங்கிற சொல்லாடல் வந்து மிகவும் நெருக்கமான ஒரு சொல்லாடல். மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய், இப்படி ஆயிரம் ரூபாயை கொடுத்து கொடுத்து ஆயிரம் ரூபாய் அரசுன்னு பேர் வாங்கின திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு அந்த ஆயிரத்திலே செக்கு வச்சிருக்குது அமலாக்கத்துறை. ஏற்கனவே டாஸ்மார்க் நிறுவனத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற காளிதாஸ் அப்படிங்கிறவருடைய வீட்டில் தொடர்ச்சியாக ரெய்டு போயிட்டு இருந்துச்சு. காளிதாஸ் அவருடைய தொடர்புடைய வீடுகளில் ரெய்டு போகும் பொழுதே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அல்லு கலன் இருக்கும் போல இருக்கு. ரெண்டு மூணு நாளா அண்ணன் செந்தில் பாலாஜியை ஆளையே காணோம். ஏன்னா மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை கையில வச்சிருக்கிற மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு காளிதாஸ் அவர்கள் மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு சில செய்திகள் சொல்லப்படுது. அப்படி டாஸ்மார்க்கில் நிறைய ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. அமலாக்கத்துறை நேற்று அறிக்கையில் தெளிவாக தான் சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது டாஸ்மார்க் நிறுவனத்திற்கு சரக்கு கொண்டு போய் சப்ளை பண்ற டிரான்ஸ்போர்ட்டு, ஏற்கனவே போக்குவரத்து துறையினாலே அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறையில நிறைய பேருக்கு வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கினாரு. அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. ஆனா வேலை மட்டும் வாங்கி தரல. அதுல நிறைய இளைஞர்கள் மனம் நொந்து அவங்க குடும்ப வறுமை காரணமாக ஒரு சில பேர் தற்கொலை பண்ணி கொண்டதாகவும் அதுக்கெல்லாம் காரணம் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு இந்த போக்குவரத்து துறை அப்படிங்கும் பொழுதே ஒரு சர்ச்சை வரும். அப்படி இந்த டாஸ்மார்க் நிறுவனத்திலையும் இந்த போக்குவரத்து ஒப்பந்தத்துல கடைகளுக்கு கொண்டு போய் லாரியில கொண்டு போய் சரக்கு விற்கிற, சரக்கை கொண்டு போய் கொடுக்கிற அந்த போக்குவரத்து இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதுல ஒப்பந்தங்கள் குளறுபடிகளாக போடப்பட்டிருக்கு, நிறைய முரண்கள் இருக்கு அப்படிங்கிற வாதத்தை அமலாக்கத்துறை ஆதாரத்தோட எடுத்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த திமுக செஞ்ச ஊழல்ல, திமுக அடித்த கொள்ளையில திமுக அமைச்சர்கள் அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு, லஞ்ச ஒழிப்புத்துறையில புகார், இடத்த ஆட்டையை போட்டது, இப்படி பல புகார்கள் இருந்தாலும் எதுவும் ஆதாரப்பூர்வமாக அமலாக்கத்துறைக்கோ இல்லை ஐடிக்கோ தெரியாது. ஆனால் இந்த முறை ஆதாரப்பூர்வமாக எடுத்து ஆதாரத்தோடு அவங்க பிரஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க, அவங்க பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறாங்க ஒரு அறிக்கையாக. அதுல டாஸ்மார்க்கில் இந்த டிரான்ஸ்போர்ட் இதில் மட்டும் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே தேவையில்லாமல் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் பணத்தை தேவையில்லாமல் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு? பாட்டில் விற்கிறதுக்கு இல்லை, பாட்டில் உற்பத்தி பண்றதுக்கு இல்லை, பாட்டிலில் இருக்கிற சரக்கு உற்பத்தி பண்றதுக்கு இல்லை. அந்த பாட்டில் இங்கே நிறுவனத்தில் இருந்து எஸ்என்ஜேல இருந்தோ அல்லது அக்கார்டில் இருந்தோ அல்லது சிவா டிஸ்டிலரிஸில் இருந்தோ இன்னும் பல நிறுவனங்கள் கால்ஸில் இருந்தோ எடுத்து கொண்டு போய் டாஸ்மார்க் கடையில் கொடுத்து அங்கே இறக்கி வைக்கிற அந்த ஒப்பந்தத்துக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே தேவையில்லாமல் பணத்தை தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது டாஸ்மார்க் நிறுவனம் அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒப்பந்தம் முறையாக போடப்பட்டிருக்கா? இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட்னா இத்தனை லாரி வச்சிருக்கிறோம், இல்லை இத்தனை ஈச்சர் வண்டி வச்சிருக்கிறோம், இந்த வண்டிகளில் இத்தனை வேலையாட்களோட பணியாட்களோட அவர்களுக்கு கூலி, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குற அந்த உணவு, அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொட்டேஷன் போட்டு ஒரு ஒப்பந்தம் கோரப்படும், டெண்டர் வந்து விடப்படும். எப்போவுமே டெண்டர் விட்டு தான் இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் அந்த டெண்டர்லையும் முறைகேடு நடந்திருக்கிறதாக அமலாக்கத்துறையினுடைய அறிக்கை தெளிவாக சொல்லுது. டெண்டர்ல கடைசி ஒருத்தர், ஒரே ஒருத்தர் மட்டும்தான் டெண்டரை விண்ணப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னா டெண்டரை மறு டெண்டர் விடணும். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஒருத்தருக்கே கொடுத்துருவோம். அந்த ஒருத்தர் யாராக இருக்கலாம்? அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய நெருங்கிய உறவினராக இருக்கலாம், செந்தில் பாலாஜியினுடைய நண்பராக இருக்கலாம், அல்லது ஆளுகின்ற திமுகவுக்கு நெருங்கிய நண்பராக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய வட்டச் செயலாளராக இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம், வார்டு செயலாளராக இருக்கலாம், இல்லை எதா வேணா இருக்கலாம், திமுகவுடைய அனுதாபியாக கூட இருக்கலாம், இல்லை திமுகவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஞானசேகரன் போன்ற நபர்களாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது ஒப்பந்த முறைகேடு நடந்திருக்கிறதாக அமலாக்கத்துறை தெளிவா சொல்லுது. அதே போல ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்க. இப்ப டாஸ்மாக்ல பார் எடுக்கிறதுக்கு விண்ணப்பம் கொடுக்குறாங்க, அல்லது பாட்டில் கொண்டு போய் இறக்குறதுக்கு விண்ணப்பம் கொடுக்குறாங்க, இல்லை பாட்டில் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு அதில் லேபிள் ஓட்டுறதுக்கு விண்ணப்பம் கொடுக்குறாங்க, அல்லது அதில் வந்து இந்த கியூஆர் கோடு, இப்போ வந்து டாஸ்மார்க்லாம் கியூஆர் கோடு ஓட்டுறாங்க, அந்த கியூஆர் கோடு ஓட்டுறதுக்கு ஒரு ஒப்பந்தமாக இருக்கலாம். இப்படி ஒப்பந்தம் கோருகின்ற பொழுது அந்த ஒப்பந்ததாரர் யாரு, அவருடைய பேர் என்ன, அவருடைய ஜிஎஸ்டி நம்பர் என்ன, அவருடைய நிறுவனத்தினுடைய பேர் என்ன, அவருக்குன்னு பேன் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கா, அந்த நிறுவனத்துக்குன்னு பேன் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கா, அந்த பேன் கார்டுடைய டீடைல்ஸ், இதையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது இதெல்லாம் பார்க்க வேண்டியது அடிப்படை கடமை. அந்த கடமையை செய்ய தவறிய சில அதிகாரிகள், அந்த அதிகாரிகள் செய்த தவறை இப்ப அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்கு. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர் கொடுத்திருக்கிற டீடைல்ஸும் அவங்க கொடுத்திருக்கிற ஜி ஜிஎஸ்டி டீடைல்ஸும் பேன் டீடைல்ஸும் ஒண்ணுக்கு ஒண்ணு மேட்ச் ஆகல. அப்ப விண்ணப்பதாரர் போலியாக உருவாக்கப்பட்டிருக்கிறார். எப்படிப்பட்ட போலியான நபராக இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்னது போல நெருங்கிய நண்பராக இருக்கலாம், சொந்தக்காரனாக இருக்கலாம், உற்றார் உறவினராக இருக்கலாம், கட்சிக்காரனாக இருக்கலாம், வார்டு மெம்பராக இருக்கலாம், வார்டு கவுன்சிலருக்கு மூணு விட்ட மச்சனாக இருக்கலாம், இப்படி யாரா வேணா இருக்கலாம். அப்படிப்பட்ட விண்ணப்பதாரர்களை தேர்ந்தெடுத்து யாரெல்லாம் திருப்பி வந்து நமக்கு கமிஷன் கொடுப்பாங்க, யாரு அதிகாரிகளுக்கு கமிஷன் கொடுப்பாங்க, அந்த அமி அதிகாரிகள் கொடுக்குற கமிஷன்ல இருந்து கட்டிங் மேலே இருக்கிற தலைமைக்கு எவ்வளோ போகும், அதை தாண்டி ஒட்டுமொத்த தலைமைக்கு எவ்வளோ போகும், நம்ம பொண்டாட்டிக்கு எவ்வளோ ஒதுக்கலாம், நம்ம மச்சனனுக்கு எவ்வளோ ஒதுக்கலாம், நம்ம புள்ள குட்டிகளுக்கு எவ்வளோ ஒதுக்கலாம், இப்படி யார் வந்து பணத்தை வாரி கொடுப்பாங்களோ அவங்களுக்கு ஒப்பந்தம் விடப்பட்டதாக அமலாக்கத்துறை அவங்களுடைய அறிக்கையில மறுபடியும் அதை குறிப்பிட்டிருக்காங்க. இது இல்லாம இதெல்லாம் வந்து பாட்டில் ஏத்துறது இறக்குறது இது கடையோட முடிஞ்சு போயிருது. ஆனா கடையை தாண்டி பார் நடத்துறதுக்கு உரிமம் கொடுக்குறாங்கல்ல, இந்த எஃப்எல் டுவெல் லைசன்ஸு, அப்புறம் அந்த ஏசி மால்லாம் வந்து கொண்டு வந்து இந்த காயின் போட்டால் சரக்கு வரும் அப்படின்ற திட்டங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி நவீன முறையான திட்டங்கள் விளையாட்டு திடல்களில், சாவு வீட்டில், கல்யாண வீட்டில், காதுகுத்து வீட்டில் அங்கெல்லாம் நேரடியாக போய் சரக்கு சப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு லைசன்ஸ் ஒன்று கொடுக்குறாங்கன்னு கொடுத்தாங்கல்ல, கொடுக்கறதா சொல்லப்பட்டுச்சுல்ல, அந்த லைசன்ஸுகளுக்கு அதுபோல பார் லைசன்ஸ்கள் கொடுக்கறதுலையும் ஒப்பந்த முறைகேடு நடந்திருக்கு. நிறைய பேர் ஒப்பந்தம் காலகட்டம் முடிந்து டிடிஏ அவங்க கொடுக்கல, பணமே அவங்க செலுத்தலை, ஒப்பந்தத்தை எடுத்துடுறாங்க, கோரிடுறாங்க, அதை எடுத்துடுறாங்க. அந்த ஒப்பந்தத்துக்கு இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள நீங்க பணத்தை டிடியாக கட்டணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பணத்தை கட்டாம காலதாமதப்படுத்தி அதுக்கப்புறமேட்டு அவங்க பணம் கட்டியிருக்கிறாங்க. அப்ப அதுவே ஒப்பந்தம் முறைகேடு அப்படிங்கிறத அமலாக்கத்துறை சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்கான புகார்களை வைக்கிறாங்க. இப்போ கால்ஸ் நிறுவனம், அக்காடு நிறுவனம், எஸ்என்ஜே டிஸ்லரிஸு, அதே போல் சிவா டிஸ்லரிஸு, இவங்க எல்லாரும் ஒரு சில நிறுவனங்களோட பாட்டில் டையப்பு எப்படின்னா, டாஸ்மார்க்கில் பாட்டில் கொண்டு வந்து விற்கிறாங்கல்ல, அந்த பாட்டிலை வேற ஒரு நிறுவனம் தயாரிக்கும். அந்த நிறுவனம் எந்தெந்த நிறுவனம் அப்படின்னா, கிறிஸ்டல் பாட்டில்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம், தேவி பாட்டில்ஸுங்கிற ஒரு நிறுவனம், ஜிஎல்ஆர் ஹோல்டிங் அப்படிங்கிற நிறுவனம். இந்த மூன்று நிறுவனத்திலையும் சோதனை நடந்திருக்கு. இதுல மிக முக்கியமா கோயம்புத்தூரை சார்ந்த சிவா டிஸ்டிலரிஸ், அவங்க வந்து எப்பேற்பட்ட நிறுவனம் அப்படின்னா பாலசுப்ரமணியன் சரவணன்றவர் தான் அவர் வந்து முதன்மை டைரக்டராக அதில் இருக்கிறாரு. அதில் ஒரு மூணு பேர் பார்ட்னர். இவங்களுடைய பேக்ரவுண்டை தேடி நம்ம போகும் பொழுது அந்த சிவா டிஸ்டிலரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்ட டிஸ்டிலரிஸ். அப்போ இருந்தே அவங்க அந்த நிறுவனம் மிகப்பெரிய பேர் பெற்ற நிறுவனம். அதில் வந்து நிறைய சரக்குகள் உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்க சில பாட்டில் கம்பெனி கூட டைஅப் வச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, கால்ஸ் நிறுவனமும் அப்படித்தான், அக்காடு நிறுவனமும் அப்படித்தான், இப்படி எஸ்என்ஜே நிறுவனமும் அப்படித்தான். சில ஒரு சில பாட்டில் நிறுவனம், அதாவது தேவி பாட்டில்ஸ் போன்றவங்க அல்லது இந்த ஜிஎல்ஆர் ஹோல்டிங் போன்றவங்க, கிறிஸ்டல் பாட்டில்ஸ், இந்த நிறுவனங்களோட டைஅப் வச்சுக்கிட்டு சரக்கை அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க. பாட்டில் இவங்கள்ட்ட இருந்து வாங்கி அதில் ஃபில் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி அதை டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. எப்படிப்பட்ட ஊழல்னா, அளவுக்கு அதிகமாக பாட்டில்களை தயாரித்து அளவுக்கு அதிகமாக மது அதில் நிரப்பப்பட்டு அந்த மது கீழே உடந்து உடஞ்சு போச்சு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் நடக்கும் பொழுது ஒரு இடத்துல இருந்து டாஸ்மார்க் குடவுனில் இருந்து கடைகளுக்கு போகும் பொழுதோ அல்லது நிறுவனத்திலிருந்து டாஸ்மார்க் குடவுனுக்கு வரும் பொழுதோ பாட்டில்கள் உடஞ்சிருச்சு அப்படின்னு கணக்கு காட்டினது மட்டும், அந்த ஊழல் மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கும்னு தான் அமலாக்கத்துறை இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி பாட்டிலில் உற்பத்தி பண்ணுறதுல இருந்து சரக்கு ஃபில் பண்ணுறதுல இருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல இருந்து இவ்வளவு லட்சக்கணக்கான கோடிகளை ஊழல் செய்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் நம்பப்படுது. அதே போல அந்த இடியினுடைய அறிக்கையில இன்னொன்னு சொல்றாங்க, டாஸ்மார்க் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அவங்க இந்த நிறுவனங்கள் கூட எல்லாம் நேரடி தொடர்புல இருந்திருக்கிறாங்க. ஊழல் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய பாலமாக இருக்கக்கூடியது நேரடி தொடர்பு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அமலாக்கத்துறை அறிக்கை சொல்லுது. எப்படிப்பட்ட தொடர்பு அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் பாட்டில் அனுப்புறீங்களா அப்படின்னா எட்நூறு பாட்டில் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கிறோம், இரநூறு பாட்டில் கூடுதலாக டாஸ்மார்க் நிறுவனம் வாங்கியிருக்கோம், ஆனால் ரெக்கார்டில் வராது. அந்த இரநூறு பாட்டில் தனியாக இருக்கும். அந்த இரநூறு பாட்டில் இந்த அதிகாரிகளுக்கு கொடுக்குற லஞ்சம். அந்த இரநூறு பாட்டிலை கடைகளில் வச்சு வித்துருவாங்க. குடோன்ல இருந்து குடோன்ல இருந்து எடுத்துக்கொண்டு போய் கடையில் வச்சு அந்த இரநூறு பாட்டிலுக்கான காசு தனியாக வந்துடும். அந்த காசை அதிகாரிகள் கமிஷனாக மேல்மட்டத்துக்கு, மிக முக்கிய அவங்களுக்கு, அப்புறம் அவங்களுக்கு குடும்பத்துக்கு, இப்படி அந்த காசை பிரித்து கொடுத்துட்றாங்க. அப்படி நேரடி தொடர்புல நிறைய ஊழல் நடக்குது. அதே போல் அந்த நிறுவனத்தில் இருந்து டாஸ்மாக்கு பணம் கொடுக்கணும். இப்போ முப்பது ரூபா பாட்டில் முப்பது ரூபா காசு கொடுத்து இந்த டாஸ்மார்க் நிறுவனம் வாங்குது, நூற்றி முப்பது ரூபாய்க்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிது. அது அதிக லாபம் விற்கிதுன்னு வைங்க. ஒரு பாட்டிலுக்கு நூறுரூவா அடிக்கிற ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம், டாஸ்மார்க் நிறுவனம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உற்பத்தி பண்ணுறவனுக்கு விலை கிடையாது. எப்படி மத்திய அரசு வந்து இங்கே உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் உற்பத்தி பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு காசு கம்மியாக தான் கொடுக்கும். ஆனால் அதிக புரோக்கரேஜ் போட்டு அது ஜிஎஸ்டி போட்டு அந்த பணம் இந்த பணம் வரி அதுன்னு போட்டு அதை கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு கொண்டு வந்து கொள்ளை லாபத்தை அரசாங்கம் பிடிக்கிட்டு போகிற மாதிரி இங்கே நிறுவனம் முப்பது ரூபாய்க்கு தயாரிக்கிற சரக்கை இந்த மாநில அரசாங்கம் உற்ப அதை கொள்முதல் பண்ணி அதை கடைகளில் நூறுரூவா லாபத்துக்கு விற்கிது. சரி, அரசாங்கம் தானே வாழுது. இப்போ கஷ்டப்பட்டு இந்த குடிகார குடிகாரன்னு சொன்னால் கோச்சுக்குவாங்களோ, மது பிரியர்கள். அவன் வீட்டில் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு, அவன் புள்ள குட்டிகளை பட்டினி போட்டு, அவன் பொண்டாட்டி தாலி அறுத்து அவன் கொண்டு வந்து காசு லாபத்தை லாபமாக அரசுக்கு கொடுக்குறான். அந்த காசை திருடி இந்த அதிகாரிகள் ஒரு சில குடும்பங்களுக்கு சொத்து சேர்த்து, குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லா சுப சுபபோகமாக நல்ல ஒரு உயர் பதவியில் இருந்துக்கிட்டு குவார்டர் கோழி பிரியாணி ஆயிரம் ஐநூறுன்னு காசு கொடுக்கறதுக்கு இந்த காசை எடுத்து தான் அங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அந்த ஆயிரம் ரூபா இல்லத்தரசிகள் கொடுக்கறது, ஆயிரம் ரூபா மாணவிகளுக்கு கொடுக்கறது, மாணவர்களுக்கு கொடுக்கறது, இந்த ஆயிரம் ரூபா எல்லாமே இந்த வகையில் வர்றது தான். அரசாங்கத்துக்கு இந்த டாஸ்மாக்லேருந்து வரக்கூடிய வருமானத்தில் இருந்து தான் அந்த பணங்கள் கொடுக்கப்படுது. ஏன்னா ஆண்டினுடைய சராசரி லாபம், சராசரி விற்பனை அப்படிங்கிறதே ஐம்பதாயிரம் கோடிக்கு டாஸ்மார்க் நிறுவனம் கொண்டு போயிருச்சு. இப்போ நம்ம கணக்குப்படி பார்த்தா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ ஏற்கனவே இது தமிழ்நாடு முழுக்க எல்லா கடைகள்லையும் இது பரவலாக இருக்கிறது தான். பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா. அந்த பத்து ரூபாயை இதுக்கு முன்னாடி அசோக் கேங் வாங்கிக்கிட்டு இருந்ததாகவும், அட்டைப்பெட்டி வாங்குறதுலேருந்து அட்டைப்பெட்டியை மறுபடியும் கொள்முதல் பண்ணுறது, பாட்டிலை மறுபடியும் காலி பாட்டிலில் வாங்குறது, இது எல்லாத்துக்கும் டெண்டர் விடப்படுது. இந்த எல்லா டெண்டர்களையும் முறைகேடு நடந்திருக்குது. ஆனால் இதில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடிக்கு மேலே போகும். ஆனால் இந்த இடி பிடிச்சிருக்கிறதுல ஆயிரம் கோடி அப்படிங்கிறது ரொம்ப சொற்பமானது. ஏன்னா இடியை பொறுத்த வரைக்கும், அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும், ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவருடைய அந்த வேலை வாங்கி தருவதாக பணம் கொடுத்த வழக்காக இருக்கட்டும், பணம்ன்றது ரொம்ப கம்மி தான், லட்சங்களில் தான் இருக்கும், கோடிகளை கூட தொடாது, லட்சங்களில் தான் இருக்கும். ஆனால் அந்த வழக்கினுடைய தீவிரம் இருக்குல்ல, அதை வச்சு ஒன்றரை வருஷம் உள்ள தள்ளி, கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தோரு நாட்கள் வந்து உள்ள தள்ளி அவரை உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. அப்ப இந்த வழக்குல ஆயிரம் கோடிகளை தொற்றுக்கு. ஆனால் நம்மளுடைய கணக்குப்படி, இங்கே இருக்கிற பொதுவான மக்களுடைய கணக்குப்படி, இப்போ edappadi பழனிசாமி கூட சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு. ஒருவேளை அவர் ஆட்சியிலையும் அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் மறைமுகமாக பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இவங்க கொஞ்சம் வெளிப்படையாகவே பண்ணுறதுனால இப்போ இவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா திமுக எப்பவுமே வெளிப்படையாக பண்ணி அடிக்கடி மாட்டி மக்கள்கிட்ட செருப்படி வாங்குறது திமுகவுடைய இயல்பு தான். அப்படி நாற்பதாயிரம் கோடி நடந்திருக்கலாம்னு edappadi பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனால் நமக்கு தெரிஞ்சு பல லட்சங்களை தாண்டி இருக்கும், அதாவது கோடிகளில் பல லட்சங்களை தாண்டி இருக்கும். ஏன்னா இப்போ இந்த கடந்த நான்காண்டு காலத்தில் மட்டும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது ஐம்பதாயிரம் கோடினா சேல்ஸு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும். அப்போ கூடுதலாக இருக்கிற அந்த ஐம்பதாயிரம் கோடியும் ஊழல் பணத்தில் தான் சேரும். இதுக்கு முன்னாடி ஆண்டு நாற்பத்தையாயிரம் கோடிக்கு நடந்துச்சு, அது தொண்ணூறாயிரம் கோடியாக இருந்திருக்கும். அப்போ அந்த நாற்பத்தையாயிரம் கோடியும் ஊழலாகத்தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நாற்பதாயிரம் கோடி, அப்போ எண்பதாயிரம் கோடிக்கு நடந்திருக்கும், அதுல ஒரு நாற்பதாயிரம் கோடி. இப்படி நான்கு ஆண்டுகளுக்கு நம்ம கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல, எப்படி ஒன்னே முக்கால் லட்சம் கோடி எதுல அலைக்கற்றையில ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு ஆராசா அவர்கள், அக்கா கனிமொழி அவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. தொலைத்தொடர்புல வந்து ஒன்னே முக்கால் லட்சம் கோடிங்கிறாங்க. அது மத்திய அரசினுடைய திட்டம். அதுல ஒன்னே முக்கால் லட்சம் கோடி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அமௌண்ட்டாக பார்க்கலன்னு வைங்களேன். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு டாஸ்மார்க்குங்கிற ஒரு துறையில மட்டும் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருந்தால் இந்த அரசாங்கத்தை நம்ம என்ன சொல்றது? இதை நிர்வகிக்க வேண்டிய அதிகாரிகளை நம்ம என்ன சொல்றது? இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய அமைச்சர், கலால்துறை அமைச்சர், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், அவரை நம்ம என்ன சொல்றது? அவரை நியமித்த முதலமைச்சரை நம்ம என்ன சொல்றது? அதே போல டாஸ்மார்க் நிறுவனம் வேணும்னே அதிகப்படியான செலவு கணக்கை காமிச்சிருக்கிறாங்க. அதாவது அரசாங்கம் வந்து நஷ்டத்துல ஓடுது, டாஸ்மார்க் நிறுவனம் வந்து நஷ்டத்துல ஓடுவதாக கணக்கு காமிச்சிருக்காங்க. இப்ப இதுல தான் நமக்கு கேள்வி வருது, ஏன்டா முப்பது ரூபா பாட்டில் வாங்கி நூத்தி அறுபது ரூபா நூத்தி எழுபது ரூபா வரைக்கும் விற்கிற, டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா தான் இருக்கும். அங்க நீ வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்குற ஒரு பாட்டில் விற்கிறதுக்கு இருபது ரூபான்னு கூட வச்சுக்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது அந்த இருபது ரூபா நீங்க வச்சுக்கிட்டாலும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது ரூபாயை தாண்டாது. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட நூறு ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாட்டிலுக்கு, ஒரு தனி ஒரு பாட்டில், ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு எண்பது ரூபா லாபம். எவ்வளவு கடைகள் இருக்குது? கிட்டத்தட்ட நாலாயிரம் கடைக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்குது, திறந்து வச்சிருக்கீங்க. இது வந்து தனிப்பட்ட இந்த சின்ன பார் மட்டும், சின்ன கடைகள் மட்டும். இது இல்லாமல் எஃப்எல்டோ லைசன்ஸ் பெற்றது இருக்குது, தனியார் மதுபான கடைகள் இருக்குது, கூடங்கள் இருக்குது. இந்த மாதிரி மணமகிழ் மன்றங்கள்ன்ற பேரில் இப்போ நிறைய தொடர்ந்து வச்சுட்டு வரீங்க. ரெக்ரியேஷன் கிளப் அப்படின்னு தொடர்ந்து வைக்கிறீங்க. இப்போ அதிலெல்லாம் விற்கப்பட்ட பாட்டில், இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணால் எப்படி டாஸ்மார்க் நஷ்டத்தில் ஓடும்? டாஸ்மார்க் லாபத்தில் தான் ஓடுது, ஆனால் நஷ்ட கணக்கு காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ அமலாக்கத்துறை கணக்கு காமிச்சிருச்சு, கண்டுபிடிச்சிருச்சு. அமலாக்கத்துறை அதை மட்டும் கண்டுபிடிக்கல, இந்த தனியார் நிறுவனங்கள் எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்த டாஸ்மார்க்குக்கு சரக்கு சப்ளை பண்ணுதோ, Siva distilleries, Calls, Accord, S N J, S A I F L, இந்த நிறுவனங்கள் எல்லோரும் இதே போல போலி செலவு கணக்குகளை காமிச்சிருக்கிறாங்க, நஷ்டம் ஏற்படுவதாக காமிச்சிருக்கிறாங்க. நஷ்டம் ஏற்படுவதாக கணக்கு காட்டி அதிக லாபத்திற்கு வெளி மார்க்கெட்டில் சரக்குகளை வித்திருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம சொல்லலை. இப்போ நாம சொன்னோம்னா செந்தில் பாலாஜி மீது காழ்ப்புணர்ச்சி, ஸ்டாலின் மீது காழ்ப்புணர்ச்சி, அப்புறம் மற்றவங்க மீது காழ்ப்புணர்ச்சி, டாஸ்மார்க் அதிகாரிகள் மீது காழ்ப்புணர்ச்சி, காளிதாஸ் மீது காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறத இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதை அமலாக்கத்துறையே சொல்லுது. இவ்வளவு பெரிய ஊழல், மெகா ஊழல். ஒரு பக்கம் ரேஷன் கடையில், அந்த பக்கம் ஊழல், சாக்கு வாங்கினதுலேருந்து அது கருணாநிதி காலத்துலேருந்தே தொடருதுன்னு வைங்களேன். சர்க்காரியா கமிஷன் அமைச்சு சர்க்காரியா கமிஷனில் கேள்வி கேட்குறாங்க. ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய அரசு வந்து பதில் சொல்லுது, சக்கரை மூட்டை என்னாச்சு, சக்கரை என்னாச்சு அப்படின்னா சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, அப்போ சாக்கு மூட்டை அதை கரையா அரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அன்னைக்கே விஞ்ஞான ரீதியாக பதில் சொல்லி அதுக்கு வந்து நீதிபதியை ஸ்தம்பிக்க வச்சவர் கலைஞர் கருணாநிதி. அவர் பெத்தெடுத்த முத்து ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து சும்மா இருப்பாரா? அவர் எவ்வளோ பெரிய ஆள், டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதே போல் இங்கிட்டு ரேஷன் கடையில் ஊழல், அதை பற்றி நம்ம கண்டுக்கவே இல்லை. நமக்கு எதுக்கு அதெல்லாம்? இப்போ அமலாக்கத்துறை ஏற்கனவே ரெய்டு வந்தப்ப செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள், ஐ பெரியசாமி வீட்டுக்கு ஐடி ரெய்டு வந்தது, மற்ற அமைச்சர் பெருமக்கள் வீட்டுக்கு ஐடி ரைடு வந்தது, பொன்முடியை திருப்பி கூப்பிட்டு நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து பொதுநல வழக்காக அதை எடுத்து மறுபடியும் நீதிமன்றமே எடுத்து விசாரணை நடத்தி அதில் தண்டனை கொடுத்தது. இதெல்லாம் வரும்பொழுது யூடியூபர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உட்காந்துட்டு பதில் பேசினார்ல, எங்களை நசுக்க பார்க்குறீங்களா, பிதுக்க பார்க்குறீங்களா, ஒடுக்க பார்க்குறீங்களா, எங்களை வந்து ஏமாத்த பார்க்குறீங்களா, எங்களை மிரட்ட பார்க்குறீங்களா அப்படின்னு பேசினார்ல. இப்போ அமலாக்கத்துறை தானே வந்திருக்கு. உங்கள் அரசுக்கு கீழே நடக்கக்கூடிய ஒரு நிறுவனம் டாஸ்மார்க் நிறுவனம், அரசு சார்ந்த ஒரு துறை, உங்களுக்கு அதிக லாபத்தை ஈட்டித்தர துறை. தமிழ்நாட்டு மக்கள் குடிகாரனாக மாறி அவன் கொடுக்கிற காசுல நடக்கிற ஆட்சி இருக்குல்ல, உங்க ஆட்சி நடக்கிறதுக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய துறையே டாஸ்மார்க் துறை தான். அந்த டாஸ்மார்க் துறையினுடைய அலுவலகத்தில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அலுவலகங்கள்லையும் அமலாக்கத்துறை சோதனை நடத்துச்சே. யூடியூபர் ஏன் நீங்க பதில் பேசல? நீங்க இன்னைக்கு பேசியிருக்கலாமே. எப்படி நீங்கள் வந்து எங்களை மிரட்ட பார்க்குறீங்களா? ஏன் மற்ற மாநிலங்கள்லாம் சரக்கு விற்கப்படலையா? அங்கெல்லாம் நீங்கள் இடி ரைடு போனீங்களா? அங்கெல்லாம் போய் நீங்கள் இவ்வளவு கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, லஞ்சம் பெறப்பட்டிருக்குது, மோசடி செய்யப்பட்டிருக்கு, விண்ணப்பதாரர்கள் ஒப்பந்தம் வந்து முறைகேடாக போற்றப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்கள் அங்கே போய் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு ஏன் இன்னைக்கு யூடியூபர் பேசலை? ஏன்னா நடந்திருக்கிறது அவருக்கும் தெரியும். ஏன்னா அதில் தானே அவங்க ஆட்சி நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது. அப்போது முழுக்க முழுக்க ஊழல் நிறைந்த ஆட்சியாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சி மாறி போய் நிற்கிது. இதை மறைப்பதற்கு தான் மற்ற நாடகங்கள் எல்லாரும் மும்மொழி கொள்கை அது இதுன்னு பேசி எப்படி மக்களை திசை திருப்பி, இது எந்த ஊடகமே பதிவு செய்யலை. பத்திரிகையாளர் மணி அவர்கள் கூட வெதும்பி போய் அதை சொல்லியிருக்கிறாரு. எந்த பத்திரிகையும் இதை எடுக்கலையே. edappadi பழனிசாமியினுடைய ஆட்சி காலமாக இருந்திருந்தா இன்னைக்கு எல்லா ஊடகமும் கொந்தளிச்சிருக்கும். இல்லை வேற யாராவது ஆட்சியாக கூட இருக்கலாம். பிஜேபி ஆட்சியாக இருந்திருந்தா அது தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லைன்னு வைங்களேன். பிற மாநிலங்களில் இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி வந்து இந்த மாதிரி சாராய கடையில் இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்குது, சாராயம் விற்கிறதுல இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்ற செய்தி மட்டும் கசிஞ்சதுன்னா இங்கே இருக்கிற செய்தி ஊடகங்கள், இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள், அதுவும் திமுகவுக்கு அல்ற சில்ற சொம்படிக்கிற இரநூறுவா ஊப்பிகளை விட மிஞ்சி போய் கறிக்கஞ்சிக்காக கால் கடுக்க நிற்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள், அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், நீங்களாம் எவ்வளவு போராடி இருப்பீங்க, எவ்வளவு கொந்தளிச்சிருப்பீங்க. இன்னைக்கே ஒருத்தர் பேசலை. குறைஞ்சபட்சம் இந்த ஆயிரம் கோடி ஊழல்னையாவது பேசணும்ல. நம்ம ரெண்டு லட்சம் கோடிங்கிறோம், ஆனால் ஆயிரம் கோடி ஊழலையாவது பேசுவதற்கு இந்த ஊடகங்களும் மற்ற திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் ஏன் வாய் திறந்து பேசல? யாருடைய பணம் அது? மக்களுடைய வரி பணம் தானே. மக்களுடைய பணத்தை தானே இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் கொள்ளையடிக்கிறாங்க. இங்கே இருக்கிற அதிகாரிகள், டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் கொள்ளையடிச்சிருக்கிறதா அமலாக்கத்துறை சொல்லுது. அமலாக்கத்துறை சொல்றதுல உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் நேரடியாக போய் ஆய்வு செய்யுங்க, இல்லை நீதிமன்றத்தில் கேள்வி கேளுங்க. எப்படி ஒரு அரசு வந்து நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு, எந்த இடத்துலையும் ஊழல் லஞ்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் இல்லாம தமிழ்நாட்டு மக்களை ஒரு சொர்க்க பூமியாக, தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு சொர்க்கத்தில் வச்சிருக்கிறது போல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சியை குறை சொல்வதற்கு எப்படி இந்த அமலாக்கத்துறைக்கு இப்படி அதிகாரம் வந்துச்சு, எப்படி நீங்க வந்து இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நீதிமன்றத்தை போய் நாடுங்களேன் பார்ப்போம். நீதிமன்றத்தில் வச்சு சவர புழிஞ்சிருவான் அமலாக்கத்துறை, எல்லாத்தையும் ஆதாரத்தோட எடுத்திருக்கிறான். அப்ப இந்த முறை சிறைக்கு செல்ல போற நபர்கள் யார்? இதுதான் நமக்கு கேள்விக்குறி. ஒருவேளை அந்த அதிகாரிகள், ஏற்கனவே இருந்த அதிகாரி காளிதாஸ், இப்ப இருக்கிற அதிகாரிகள், இவங்க மட்டும்தான் சிறை செல்வாங்களா? அவர்கள் மீது பழியை போட்டு விட்டுருவாங்களா? அப்ப அவர்கள் மீது பழியை போட்டு விட்டுட்டா போலி கணக்கு, போலி செலவு கணக்கு காமிச்ச இந்த Calls, Accord, S N J distilleries, Siva distilleries இவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கப்படும்? இப்ப அந்த நிறுவனத்தினுடைய டைரக்டர்ஸ் எல்லாரும் கைது செய்யப்படுவாங்களா இப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி ஒருவேளை அந்த டிஸ்டிலரிஸ்ல இருக்கிற அந்த ஓனர்ஸ் எல்லாம் கைது செய்யப்பட்டால் யாரு பெரிய கையா மாட்டுவா அப்படின்னா, இவர் சொல்லி தாங்க நாங்கள் இந்த பணத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே போல் தேவி பாட்டில்ஸாக இருக்கட்டும், கிறிஸ்டல் பாட்டில்ஸாக இருக்கட்டும், ஜிஆர்எல் ஜிஎல்ஆர் ஹோல்டிங் அந்த பாட்டில்ஸ் அவங்க உற்பத்தி பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இவங்க சொல்லி தாங்க பணம் கொடுத்தோம் அப்படின்னு யாரை கை காட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தமிழ்நாட்டு மக்களும் நாங்களும் ரொம்ப கீனாக இருக்கோம். அது இப்போ இவங்க கீன்னு எழுதி கொடுத்தாங்கல்ல, பிஎம்ஸ்ரீ திட்டத்தை கீனாக நாங்கள் அமல்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் அதுக்குன்னு ஒரு குழு போட்டிருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். நீங்கள் கை காட்ட கை காட்ட போகக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் யார், யாரை நீங்கள் கை காட்டுவீங்க? ஒருவேளை அவர் கைது செய்யப்பட்டால் அவரை கண்காணிக்க வேண்டிய, அவருக்கு வந்து வெளியில் வந்த உடனே உடனடியாக பொறுப்பு கொடுத்து நீங்கள் அமைச்சர் பொறுப்பில் இருங்க அப்படின்னு சொன்ன அந்த முக்கிய பொறுப்பு முக்கிய முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் ஒருவேளை கைது செய்யப்படுவாரா? இந்த ஊழல்களை எல்லாம் வைத்து இந்த ஆட்சியை நீங்க வந்து விட்டு இறங்கணும், முதலமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு இன்னைக்கு edappadi பழனிசாமி சட்டமன்றத்தில் சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. கடந்த ஆட்சி காலத்தில் edappadi பழனிசாமி எது பண்ணாலும், edappadi பழனிசாமியுடைய ஆட்சி காலத்தில் ஒரு ஒரு பவுன் நகை திருட்டு போயிட்டாலும் இதுக்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று, ஆக தா இதுக்கு edappadi பழனிசாமி பொறுப்பேற்று அவர் ஒரு பதவியை விலகணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தார்ல. இன்னைக்கு நீங்கள் பொறுப்பேற்று நீங்கள் ஆட்சியை விட்டு கீழே இறங்குவீங்களா? அமலாக்கத்துறை வெளிப்படை ஆயிரம் கோடின்னு சொல்லியிருக்குல்ல, நீங்கள் உண்மையிலுமே நேர்மையானவர், உண்மையிலுமே இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், ஊழல் லஞ்சத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், அப்பழுக்கற்றவர், கரம்படியாத கைக்கு சொந்தக்காரர் ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று டாஸ்மார்க் நிறுவனத்தில் இந்த மாதிரி ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, ஒப்பந்தத்தில் முறைகேடு நடந்திருக்குது, நிறைய செலவு கணக்குகள் தவறு தவறாக காட்டப்பட்டிருக்கு, எந்த ஒரு ஆடிட்டையும் சரியாக வச்சு கணக்கு வழக்கு பார்க்காம இப்படி திருட்டுத்தனமாக, மொள்ளமாரித்தனமாக, முடிச்சு வைக்கத்தனமாக இப்படி பல லட்சம் கோடிகளை நீங்கள் வந்து உருட்டி பிரட்டி நீங்கள் மாதிரி திருடுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறீங்க. இதை தான் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஆட்சிக்கு வந்து மூன்று மாதத்தில் சொன்னார். மூன்று மாதம் ஒரு ஒரு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன், ஒரு வருஷத்திலே சொன்னார். அரசுக்கு வர வேண்டிய பணம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே எங்கே போச்சுன்னே தெரில. முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வருவாயாக வந்திருக்கணும், எங்கே போச்சுன்னு தெரில, யார் வச்சிருக்கான்னு தெரில அப்படின்னு. அதெல்லாம் இந்த பணம் தானே. ஆட்சிக்கு வந்து ஓராண்டு காலத்தில் முப்பதாயிரம் கோடினா நம்ம சொன்ன கணக்குப்படி நாலு வருஷத்துல அது ரெண்டு லட்சம் கோடியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுல வலுவாக திமுகவினுடைய கூடாரம் மாட்ட போகுது. அமலாக்கத்துறையை வச்சு பிஜேபி வந்து பழிவாங்குது, இல்ல பிஜேபி வந்து உங்களை ஒடுக்க பாக்குது, நசுக்க பாக்குது, திராவிட மாடலை சிதைக்க பாக்குது, நீ என்ன நினைச்சாலும் சரி விஜயகாந்த் சொன்னதுதான், மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை. அப்படி நீ ஊழல் செய்யல, நீ லஞ்சம் வாங்கல, நீ மக்களை ஏமாத்தல, மக்களுடைய ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அவன் குடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, அவன் குடல் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அவன் குடும்பம் நாசமா போனாலும் பரவாயில்லன்னு அந்த மதுப்பிரியர்கள் கொடுத்த காசை நீ ஆட்டைய போடலன்னா தைரியமா இருக்க வேண்டியதானே? ஏன் உங்களுக்கு பயம் வருது? ஏன் உங்களுக்கு நடுக்கம் வருது? எதனால பிஜேபியை பார்த்தோ இல்லை அமலாக்கத்துறையை பார்த்தோ உங்களுக்கு பயம் வருது? நீங்கள் பிஜேபியை நேருக்கு நேராக முட்டி எதிர்க்கக்கூடியவர்கள் அமலாக்கத்துறையை நேருக்கு நேராக சந்திக்க வேண்டியதானே? ஏன் ஓடி போய் ஒளியறீங்க? எதுக்காக பயப்படுறீங்க? அப்போ நீங்க தப்பு பண்ணியிருக்கீங்க. தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், அப்படி திமுக காரன் சிறைக்கு போய் தான் ஆகணும்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.